முக்கியமான பிரஸ் மீட் ஸ்பீச் இதுல இருக்கு இது மட்டும் படிச்சா போதும் இது அப்படியே படிச்சிருந்த தம்பி தல தற்பொழுது தமிழக முதலமைச்சர் மு ஸ்டாலின் செய்தியாளர்களை சந்திக்க வருகிறார் அதனை பார்க்கலாம் இந்த பயணத்தில் தமிழ்நாட்டை நோக்கி தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காகவும் புது புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்துக் திட்டமிடப்பட்டிருக்கிறது உருட்டு வழியில் உருட்டி புலைக்கும் உருட்டு உலகமடா நன்றா உருட்டை பழகி கொள்ளடா தையும் உருட்டை பழகி கொள்ளடா தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காகவும் புதிய தொழில்களில் கையொப்பமிடுவதற்கும் தமிழக முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டான் அவர்கள் இங்கிலாந்து ஜெர்மனி உட்பட ஐரோப்பிய நாடுகளுக்கு அரசு முறை பயணமாக

ஜெர்படிக்கு போகிறோம் அப்படின்னா இந்த பயணத்துல தமிழ்நாட்டை நோக்கி தொழில் முதலீடுகளை இருப்பதற்காகவும் புது புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்து கொடுவதற்காகவும் முப்பத்தெட்டு லட்சத்தி எழுநூத்தி எண்பத்தோரு கோடியே முப்பத்தெட்டு கோடி வரைக்கும் நம்ம வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்தியிருக்கிறோம் அதே போல அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் எழுதி வச்சுதான் வாசிச்சாரு நக்கல்யா அவனுக்கு உலகத்திலேயே என்பி மக்களே உலகத்திலேயே ஒரு பத்திரிக்கையாளர் சந்திப்புல பத்திரிக்கையாளர் கேட்ட கேள்விக்கு

இதுக்கு என்ன பதில் நேரம் தானே பதில் சொல்லணும் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து போன மாதிரி இது நடிச்சார் போல இருக்கு அப்படி கிடையாது அப்படின்னு ஒரு பதில் சொல்றாரு இதை வந்து அவரு இப்படியே சொல்லியிருந்தாரு அப்படின்னா அந்த கேள்வி அவரா கேட்ட கேள்வி இந்த பதில் இவரா சொன்ன பதில் அந்த கேள்வியை கேட்ட உடனே ஐயா குனிஞ்சிட்டாரு டைம் அப் சார் டைம் அப் டைம் அப் வெளிநாட்டு பயணத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்கள் இதை ஒருத்திருக்கிறாரு பிள்ளையார் காப்பி அடிக்கிறானே குளிஞ்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அவரு போன மாதிரியே இந்த பயணத்தையும் நினைக்கிறாரு போல அதை எப்படி கீழே குனிஞ்சி சொல்றீங்க அவன் கேட்ட கல்விக்கு பதில் எப்படி உங்ககிட்ட இருந்துச்சு அப்போ இல்லையா டிவி பாருங்க அவனுக்கு மாதிரி உலகத்திலே அயோக்கியும் பம்பாயில இருக்கிற ரெட் லைட் ஏரியா மாதிரி நடத்துறாங்க இவர் ஊதுறதா இந்த பொண்ணு ஆரோக்கியம் பாக்குறப்ப தமிழ்ல சொல்லுவாங்க பாத்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிமா வரப்போற தேர்தல்ல புதிய கட்சிகள் உங்க கூட்டணிக்கு வருமா இது அவருடைய கேள்வி அவர் கேள்வி தானே அதுக்கு என்ன பண்ற டக்குனு கீழே குடிஞ்சாரு புதிய கட்சிகள் ஏன்னா திமுக கூட்டணி ஆல்ரெடி ஒன்பது கட்சிகள் பக்கம் இருக்காங்க புதிய கட்சிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் புதிய கட்சிகள் வருமா வர வர புதிய வாக்காளர்கள் திமுக பக்கம் வந்து கொண்டிருக்கிறார்கள் அதான் உண்மை புதிய கட்சிகள் வருமானு சொல்ல முடியாது அட புதிய வாக்காளர்கள் வருவாங்க பதில் கீழே இருக்கு பஞ்ச் அடிக்கறாப்ல வெக்கமா இல்ல வெக்கமா இல்ல இலக்கமா இல்ல வெக்கமா இல்ல வெக்கமா இல்ல அடுத்த கேள்வி பாத்தீங்க பீகார் எலெக்ஷன்ல தேர்தல் ஆணையம் இந்த மாதிரியான ஒரு குடற்படிகள் பண்ணிருப்பதாக சொல்றாங்களே அது போல தமிழ்நாட்டில் பண்ண வாய்ப்பு இருக்கா சார் பீகார் கூட போயிட்டு வந்தீங்க அண்மையில் அந்த பீகாரில் எலெக்ஷன் கமிஷன் சில விஷயங்கள் பண்ணதாக அங்கே சொன்னீங்க தமிழ்நாட்டில் அதே மாதிரி வாய்ப்பு இருக்கா சார் அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷனுடைய செயல்பாடுகள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்கள் யார் எப்படிப்பட்ட சதி செஞ்சாலும் அதை முறியடிக்கிற வல்லமை தமிழ்நாட்டுக்கு உண்டு உடனே சொல்றது எந்த வாய்ப்பு இருந்தாலும் தமிழ்நாடு அதை முறியடிக்கக்கூடிய வல்லமை எங்ககிட்ட இருக்கு அதுவும் பதிலுங்க இருக்கு வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் அடுத்த கேள்வி பத்திரிகையாளர் நாலாவது கேள்வி சி ஓட்டர்ஸ் உடைய கருத்து கணிப்பை பத்தி என்ன நினைக்கிறீங்க இப்ப சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு சமீபத்தில் வந்துச்சு அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு நடத்திருக்காங்க அது குறித்து உங்க கருத்து என்ன எந்த கருத்து கணிப்பு இருந்தாலும் எல்லா கருத்து கணிப்புகளையும் மிஞ்சி ஒரு அமோக வெற்றி தான் திமுக கூட்டணி பெறப்போகுது அதில் எந்த சந்தேகமும் இல்லை கருத்து கணிப்பு எட்டவாக இருந்தாலும் அமோக வெற்றி அடைவோம் அதுவும் கீழே பார்த்து எங்கிருந்தா வந்துக்கிறாங்க அடுத்த கேள்வி விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு இந்த தேர்தலில் தாவேக்காவுக்கும் டிவி கேக்கும் டிஎம் கேக்கு போட்டின்னு சொல்லி அவர் உறுதிப்பட சொல்றாரு அதை பத்தி நினைக்கிறீங்க இதுக்கு நான் கருத்து சொல்ல விருப்பல நான் பேச்சுக்கு குறைந்தளவு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை நான் அதிகம் பேச மாட்டேன் இதுக்கெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை பேச்சை குறித்து செயலில் நம்முடைய திறமையை காட்டணும் அவ்வளோதான் என்னுடைய நான் செயலாளர் செய்வேன் அறுத்து தள்ளிடுவார் அப்படியே செய்ய விட்டோம்னா அறுத்து தள்ளிடுவார் அப்படியே அறுத்து தள்ளிவிட்டாலும் பார்க்கும் போதே எனக்கு தெரியும் நான் பேச மாட்டேன் செய்வேன் என்ன செஞ்சிருக்கீங்க ஐயா கொடுத்த தேர்தல் வாக்குறுதியில ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதியில எண்பது விழுக்காடு வாக்குறுதிகள் செய்யவில்லை என்பதை எதிர்கட்சிகள் ஆதாரப்பூர்வ எடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சிங்கப்பூருக்கு போனாங்க அப்புறம் ஜப்பானுக்கு போனாங்க அப்புறம் ஸ்பெயினுக்கு தொழில் முனைவோர்களை சந்தித்து தொழில் முதலீடுகளை சொல்றது உண்மையா அப்புறம் அமெரிக்கால போயிட்டு எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை வாடகை தரவில்லை எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை அதுவும் உலகத்திலேயே ஓடக்கூடிய சைக்கிளை போன ஒரே ஆளு நம்ம முதலமைச்சர் அப்படி அமெரிக்கால போயிட்டு தொழில் முதலீடுகளை ஈர்த்து கொண்டு வந்தாரு அதன் மூலமாக தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி முதலீடு ஈர்க்கப்பட்டதாகவும் பத்து லட்சத்தி

ரெட்டி அவர் புரிந்துணர்வு கைது போட்டு கொடுத்து முப்பத்தி ஓராயிரத்தி கோடி புத்தி வராது கர்நாடகாவுடைய தொழில்துறை அமைச்சர் அதே போல அமெரிக்காவுக்கு போய்

தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு கையொப்பங்கள் போடப்பட்டிருப்பதாகவும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போட்டிருக்கிறோம் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டதாக ஐயா சொல்றாங்க ஆனா அரபு நாடுகளுக்கு போய் ஐயா கையெழுத்து போட்டது ஆறு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஐயோ அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாலா உடம்ப இரும்பாக்கி கடா அடமலை ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது சிங்கப்பூருக்கு போய் ஐயா கையெழுத்து போட்டது ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம்

மூலமாக வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்பட்டிருக்கு இந்த முப்பத்தி லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு இருபத்தில அதிமுக ஆட்சி காலத்தில் இருபத்தஞ்சாயிரம் கோடிக்கு மேல

இங்கிலாந்துலையும் ஜெர்மனிலையும் பேசி நான் முதலீடு போறேன் இவர் பேசி இவர் பேசி முதலீடு இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்குது ஆரம்பத்துல நானும் தான் நம்பல நம்பினாதான் சோர் போடுன்னு என் தாத்தா சொன்னாரு அதுலேருந்து இருந்து நம்பிட்டேன் இந்த வீடியோ பிரச்சனை இருந்தால் சேனலை சப்ஸே செய்யவும் ஏதாவது குறைகள் இருண்டால் கமெண்டல் போடவும் அப்புறம் பரக்காமலை பொட்டு வர டாமா மேடம் வர சின்னசாமி கைஸ் இஸ் ரெடி டர் வீடியோ குளிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் சோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க செக்ஷன்ல ஒரு ஹார்ட் அல்லது ஒரு ஸ்மைல் பெருக்கி விடுங்க பாப்போம் இப்ப எனக்கா நீங்க ஒரு குத்து குத்துற குறைஞ்சா போயிருவீங்க சரி பாசக்காரப்ப ஒரே ஒரு குத்து குத்து போவோம் படங்க போடா